வணக்கம், manisabdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் லூப்ஸை பற்றியும் அதோட டைப்ஸ் பற்றியும் பார்க்க போகிறோம். லூப்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைப் ஆஃப் லூப் இருக்குது. ஃபார், வைல், do while அப்படின்ற 3 டைப் ஆஃப் லூப் இருக்குது. இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா ஐங்கிற ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கோம். அந்த வேரியபிளுக்கு 1ன்னு வேல்யூ கொடுத்துருக்கோம். அதை கீழே பிரிண்ட் பண்ணியிருக்கோம். இதை ரன் பண்ணி பார்க்குறப்ப நமக்கு 1 அப்படின்னு சொல்லி நமக்கு பிரிண்ட் ஆகுது. இப்போ நான் ஐயோட வேல்யூ நான் வந்து 1 இன்க்ரிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். I is equal to I plus 1 அப்படின்னு கொடுத்தா ஒரு வேல்யூ இன்க்ரிமெண்ட் ஆகும். அதை நான் பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் பார்க்குறப்ப ரன் பண்ணுறேன். இப்போ வந்து 1 முன்னாடி இருந்தது, இப்போ இன்க்ரிமெண்ட் ஆகி 2 அப்படின்றது நான் பிரிண்ட் ஆகிருக்கு. இப்போ இதே மாதிரி நான் வந்து 3க்கு, அடுத்து 4க்கு, அடுத்து 5க்கு நான் இப்போ ரன் பண்ணுறேன். ஸோ 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிரிண்ட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ரிப்பீட்டாக வர்ற விஷயத்த நான் அவாய்ட் பண்ணிவிட்டு ஸோ கோடை ஷார்ட் பண்ணி எழுதுறதுக்கு நான் லூப்ஸ் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட் கான்செப்ட்டும் நான் யூஸ் பண்ணலாம். இப்போதைக்கு நான் இந்த கான்செப்டை சொல்கிறேன். ஸோ கண்ட்ரோல் டெலிட், நான் டெலிட் பண்ணுறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு while loop கொடுக்குறேன். while, ஸோ நான் 5 வரைக்கும் கொடுத்தனால இங்கே தான் கண்டிஷன் நான் எழுத போகிறேன். எது வரைக்கும் வேணும் அப்படின்றது நம்ம whileக்குள்ளே கண்டிஷனாக கொடுக்கணும். While I less than or equal to 5, open bracket and close bracket, அவ்வளோதான். ஸோ இது என்ன பண்ணோம் அப்படின்னா இனிஷியலாக ஐ வேல்யூ 1. ஸோ வந்து பிரிண்ட் கண்டிஷன் செக் பண்ணோம், less than or equal to 5 அப்படின்னு சொல்லி கண்டிஷன் செக் பண்ணோம். அதுக்கப்புறம் ஆமாம் இது வந்து 1ங்கிறனால லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு 5ங்கிறது ட்ரூ, கண்டிஷன் வந்து ட்ரூவாக இருக்கனால உள்ளே வந்து பிரிண்ட் ஆகும். இந்த பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் இங்கே ஐ வேல்யூ ஒன்று இன்க்ரிமெண்ட் ஆகும். இப்போ என்ன ஆகும், ஐயோட வேல்யூ 2ன்னு மாறிடும். அகெயின் போய் கண்டிஷனை செக் பண்ணும். ஸோ அப்போ 2 less than or equal to 5, இப்போ 2 பிரிண்ட் பண்ணும். ஸோ அண்ட் அகெயின் 3 அதையும் செக் பண்ணும், 4 செக் பண்ணும், 5, அதே மாதிரி கடைசியாக 6 வரும்போது கண்டிஷன் ஃபால்ஸ் ஆயிரும். இங்கே கண்டிஷன் செக் பண்ணும்போது ஃபால்ஸ் ஆயிரும். அப்போ லூப்புக்குள்ளே என்ட்ரு ஆகாமல் எக்ஸிக்யூட் ஆகி வெளியில் வந்துடும். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸோ நமக்கு அவுட்புட் வந்து 1 2 3 4 5 அப்படின்னு நமக்கு கிடைக்குது. ஓகே, இப்போ இது while மாதிரி do while ரொம்ப சிம்பிள் சின்டாக்ஸ். இந்த சின்டாக்ஸுக்கும் அதுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் கிடையாது. இங்கே டூ கொடுக்கணும் ஃபஸ்ட்டு, while பொறுத்த வரைக்கும் கடைசியாக எண்ட் ஆஃப் the லூப்பில் நம்ம கொடுக்க போகிறோம். ஆனால் இங்கே கடைசியாக ஒரு செமிகோலன் போட்டு க்ளோஸ் பண்ணணும். ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன், அதே அவுட்புட் எனக்கு கிடைக்குது. இங்கே வந்து நான் 5 தான் கொடுக்கணும் இல்லை, எனக்கு வந்து 15 வரைக்கும் வேணும் அப்படின்னா 15 கொடுத்தோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அவுட்புட் கிடைக்கும். நம்மளோட நீடு தான். ஓகே, ஸோ இதவே ஃபார் லூப்பில் எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னா, ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கண்டிஷன் முன்னாடி இருக்குது, இங்கே வந்துட்டு சாரி இனிஷியல் இங்கே முன்னாடி இருக்குது, கண்டிஷன் வந்து லூப்புக்குள்ளே இருக்குது. ஸோ இங்கே வந்து இன்க்ரிமெண்டேஷனோ இல்லை ஏதாவது இது லூப் ரொட்டேட் ஆகிறதுக்கு ஒரு கான்செப்டும் இங்கே இருக்குது. ஓகே, இப்போ ஃபார் லூப்பும் இதே தான் தேவைப்படும். இப்போ எப்படின்னா ஃபார் லூப்பில் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். For I is equal to 1, I less than or equal to 5. First வந்து இனிஷியல், செகண்ட் வந்து கண்டிஷன், தேர்ட் வந்து incrementation. I is equal to I plus 1ன்னு கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். சில இடத்துல எல்லாம் மோஸ்ட்லி எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா ஐ ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இதுவும் I is equal to I plus 1ம் equal தான். இப்போ இந்த இடத்துல இதனால் தேவையில்லை, இங்கே கண்டிஷன் இங்கே வாயில் பொறுத்த வரைக்கும் தேவையில்லை. சிங்கிள் லைனில் எல்லாமே முடிஞ்சிச்சு. இங்கே இனிஷியல், இது வந்துட்டு கண்டிஷன், இது வந்துட்டு இன்க்ரிமெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன். ஸோ இப்போ சேம் அவுட்புட் 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்குது. ஓகே, ஸோ இதில் இனிஷியலாக 10ன்னு கொடுத்துட்டு ஸோ I less தெனுக்கு பதிலாக greater than or equal to 0, இங்கே வந்து ஐ மைனஸ் மைனஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா எனக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ரிவர்ஸில் ஆன்சர் கிடைக்கும். அதாவது என்ன பண்ணும், இனிஷியலாக வந்து கொடுத்துருக்க வேல்யூ 10ஆக எடுத்துக்கும், அடுத்து ஒரு ஒரு வேல்யூவாக மைனஸ் ஆகும். ஐ ப்ளஸ் ப்ளஸ்ங்கிறப்ப ஒரு ஒரு வேல்யூவாக ப்ளஸ் ஆகும். இங்கே வந்து ஐ மைனஸ் மைனஸுங்கிறனால ஒரு ஒரு வேல்யூவாக மைனஸ் ஆகும். எப்போ இது 0வை மீட் ஆகுதோ அப்போ வந்து இது வந்து நமக்கு எக்ஸிக்யூட் ஆகி வெளியில் வரும். ஓகே, ஸோ இப்போ ரன் பண்ணி பார்க்குறோம். ஸோ 10லேருந்து 0 வரைக்கும் உங்களுக்கு அவுட்புட் வருது. ஓகே,
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com website பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.